Hi hello everyone, welcome back to our channel. After very long gap நம்ம இந்த லாங் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த vlogல நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அழகான இயற்கை சூழ்ந்த கிராமத்தை பற்றியும் அங்கே வாழற மக்களுடைய ஒரு அமைதியான சிம்பிளான லைஃப் ஸ்டைல் பற்றியும் நாங்கள் இப்போ எதுக்காக அங்கே போயிட்டுருக்கோன்ற பற்றி எல்லாமே டீட்டெயிலாக இந்த vlogல பார்க்கலாம். நம்ம சேனலோடைய நெக்ஸ்ட் வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நைன் ஹவர்ஸ் கிட்டே ட்ராவல் பண்ணி ஏர்லி மார்னிங் ஒரு அரௌண்ட் த்ரீ கிட்டே நாங்கள் வந்து ரீச் ஆயிருந்தோம். இங்கே பார்த்துட்ருக்க இந்த மலை பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையோடைய ஒரு சூப்பரான வியூ தான். அங்கே வந்திருக்க இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்க வாழவாடி அப்படின்ற ஒரு அழகான கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே க்ளோஸ் ஃப்ரெண்டோடைய ட்வின்ஸ்க்கு காது குத்தல் ஃபங்க்ஷனுக்காக வந்திருந்தோம். இதுக்கு முன்னாடி ஒரு டென் இயர்ஸ் பேக் இங்கே ஃபஸ்ட்டு அவங்க ஃபஸ்ட் சன்னுக்கு காது குத்தல் வந்திருந்தோம். அதுக்கப்புறம் இங்கே செகண்ட் டைம் இப்போ அவங்க ட்வின்ஸ் காது குத்தலுக்காக ஒரு டென் இயர்ஸ் கழித்து வந்திருக்கோம். எப்போ தான் மார்னிங் வரும் இந்த வியூக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். காலையில் சன்ரைஸ் வான உடனே மாடியில் வந்து இந்த வியூவை பார்க்க வந்தாச்சு. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து பார்த்துட்டு போனப்பவே நம்ம மைண்டில் அந்தளவு ரிஜிஸ்டர் ஆன அளவுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. கிராமத்தில் மேக்ஸிமம் வீடுங்க பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த காலத்தில் ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் கட்டின வீடுகளை வந்து இங்கே நிறைய பார்க்கலாம். இப்போ சிட்டி லைஃப்லேருந்து இந்த பிளேஸ் வந்தீங்கன்னா டோட்டல் ஆப்போசிட்டாக இருக்கும். ஸோ இது சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவே இருந்தது எங்களுக்கு. இந்த கிராமமும் சரி, இந்த கிராமத்தில் இருக்க மக்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் அண்ட் காமான ஒரு லைஃப் ஸ்டைல் தான் வந்து ரன் பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருந்தது. அந்த ஸ்ட்ரீட்ஸ்லலாம் நடந்து போகும்போது ரொம்ப அமைதியாக இருந்தது. மார்னிங் எழுந்த உடனேவே ஸ்ரீஜி குட்டி அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு இந்த புது பிளேஸை வந்து நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் இங்கே இருக்கிற மேக்ஸிமம் ஹவுசஸ் வந்து வந்து ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் தான் வந்து இருக்குது. அண்டு இங்கத்தி சைடில் பார்த்திங்கன்னா வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பேட்டர்னே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் வந்தப்போ புதுசாக பார்த்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் சைடில் வந்து ஒரு ரெஸ்ட் ரூம்லாம் வந்து நம்ம காம்பவுண்ட்குள்ளே அந்த மாதிரி தான் வந்து மோஸ்ட்லி வந்து கட்டியிருப்பாங்க. பட் இங்கே வந்து டோட்டலாக எப்படின்னா வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தனியாக வந்து ரெஸ்ட் ரூம்க்கான ஒரு பிளேஸ்ன்னு வச்சு அந்த மாதிரி வந்து கட்டியிருந்தாங்க. ஸோ அது எனக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ரொம்ப புதுசாக இருந்தது. இங்கே வந்து இன்னுமே வந்து அந்த காலத்தில் நம்ம ஃபாலோ பண்ண அந்த சாணி தெளித்து கோலம் போடுறது அது எல்லாமே அவ்வளோ சூப்பராக ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இந்த கீழே பார்க்குற நீங்கள் இந்த தரை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அவங்க சாணி தெளித்து அவ்வளோ அழகாக சாக்கில் வந்து கோலம் போட்டிருந்தாங்க. நம்மளுடைய குட்டி ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து சூப்பராக அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து வரைஞ்சி எழுதி ட்ராயிங் பண்ணி அவ்வளோ சூப்பராக என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க. ஃபோன்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்து வச்சுட்டோம்.
இங்கே நீங்கள் ஊருக்கு வர வழி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க நிறைய பார்க்கலாம். வர வழி ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான். ஸோ இங்கே தேங்காய் வந்து பஞ்சமே இல்லை, அந்த அளவுக்கு தேங்காய் நிறைய கிடைக்குது. இவங்க சைட் குக்கிங் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து எல்லா டிஷ்ஷஸ்லையுமே வந்து தேங்காவும் அண்ட் தேங்காய் எண்ணெயும் வந்து ஆட் பண்ணுறாங்க. ஸோ இங்கே மேஜராக வந்து கோகோனட் வந்து ப்ரொடக்ஷன்றதுனால எல்லா டிஷ்ஷஸ்லையுமே நீங்கள் வந்து கோகோனட்டை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாம். காலையில் விடிஞ்ச உடனே மாடிக்கு போய்ட்டு மேற்கு தொடர்ச்சி மலை வியூவை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்ட்ரீட் வியூலாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே காலையில் ரிலாக்ஸாக வந்து இங்கே இருக்கிற அந்த ஸ்ட்ரீட்ஸ் ஃபுல்லாக நடந்து பார்த்துட்டு இருந்தோம். ஸ்ட்ரீட்டே வந்து ரொம்ப அமைதியாக இருக்குது. காலையிலே எல்லோரும் ஒர்க்குக்கு கிளம்பிடவே யாரையும் வந்து பார்க்க முடியல. இங்கெல்லாம் பாருங்கள் வீடே பூட்டிகிட்டு இருக்குது. இங்கே மோஸ்ட்லி வந்து பெரியவங்க தான் இருக்கிறதுனால அவங்க பசங்க எல்லாருமே வந்து சிட்டி சைடு வந்து ஒர்க்குக்காக மூவ் ஆகிடுறாங்க. ஸோ பெரியவங்க தான் தனியாக இருக்கிறதுனால அவங்களும் வந்து நியர்பை இருக்கிற சின்ன சின்ன அந்த வேலைகள் இங்கே மோஸ்ட்லி தறி வந்து நிறைய பேர் பண்ணுறாங்க. அது இல்லாமல் சில பேர் வந்து வேலைக்குன்னு தனியாக போயிடுறதுனால இங்கே மோஸ்ட்லி வீடுங்க காலையில் பூட்டி இருக்கிறதுனால ஆளுங்க யாரையுமே வந்து நம்ம பார்க்க முடியல. காலையிலேயே நம்ம குட்டீஸ் எல்லாம் நல்லா ஆக்டிவாக விளையாடிட்டு இருந்தாங்க. கீழே அவங்க ட்ராயிங் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எல்லாம் இப்போ ஓடி ஆடி விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு பிடிச்சிருந்த இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இங்கே நல்ல வெயில் அடித்தா கூட எப்பயுமே ஒரு மைல்டான ஒரு சில்னஸ் வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது. ஸோ அது வந்து கிளைமேட்டே வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக நமக்கு அந்த வெயிலில் கூட வந்து ஒரு ஓவர் ஹீட் தெரியாமல் ரொம்ப நல்லா இருந்தது. எப்பயுமே வந்து சில்னஸ் மெயின்டைன் ஆகிறது இன்னொரு ரீசன் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்துலேயே வந்து ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான். ப தென்னந்தோப்பு நியர்பையில் இருக்கிற அந்த மேற்கு தொடர்ச்சி மலை, ஸோ சுற்றி எங்கேயுமே நல்ல க்ரீனரி அந்த பசுமையாக இருந்தது. இதனாலே வந்து அங்கே கிளைமேட் வந்து எப்பயுமே அந்த சில்னஸ் வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியுது. பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் வந்து காமனாக வந்து ஒரு பெரிய கிணறு வந்து சென்டரில் வந்து வச்சுருக்காங்க. ஃபஸ்ட் டே வந்து ஊருக்குள்ளேயே வந்து ஒரு சுற்றி பார்த்து ஒரு விசிட்டை போட்டுட்டு அன்றைக்கி டே ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் டே வந்து மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டு வந்து நம்ம ஜென்சி கிட்ஸ் எல்லாம் அசம்பிள் பண்ணி நம்மளுடைய நைன்டிஸ் கிட்ஸ் கேம்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துட்ருந்தோம். எல்லோரும் ஒரு மெத்தடில் ஃபாலோ பண்ணி விளையாண்டாங்கன்னா நம்ம ஸ்ரீகுட்டி ஒரு புது ஸ்டைலில் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், செம்ம ஃபன்னாக இருக்கும். இன்றைக்கி டே நம்ம நைன்டிஸ் கிட்ஸோட கேம்ஸை சொல்லி கொடுத்து செம்ம ஃபன்னாக வந்து முடிஞ்சுது. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நம்ம நியர்பை இருக்கிற திருமூர்த்தி மலை ஃபால்ஸ் பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. போகிற வழி எல்லாம் ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க.
இன்றைக்கி நம்மளுடைய ட்ரிப் என்ன பிளான் பார்த்தீங்கன்னா, திருமூர்த்தி மலை ஃபால்ஸ் பார்த்துட்டு கோவில் போயிட்டு அதுக்கப்புறம் நியர்பை இருக்கிற அமராவதி டேம் பார்த்துட்டு அங்கே இருக்க ஒரு க்ரொக்கடைல் பார்க்லாம் பார்த்துட்டு வரதா தான் பிளான். எல்லா பிளேஸுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக சீனிக் வியூவாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இந்த டேவோடைய ஃபஸ்ட்டு ஸ்பாட்டான திருமூர்த்தி மலையை வந்து ரீச் பண்ணியாச்சு. ஸோ மலை அடிவாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய ஸ்நாக்ஸ் கடைங்களாக இருந்தது. மலை மேலே இருக்கிற அந்த வாட்டர் ஃபால்ஸை பார்க்கணுன்ற எக்ஸைட்மெண்ட்லேயே வந்து நாங்கள் கீழே எங்கேயுமே வந்து எந்த ஷாப்லேயுமே நிற்கல. ஸோ வாட்டர் ஃபால்ஸை விளையாடி முடிச்சுட்டு வரும்போது செம்ம டயர்டாக இருக்கும். ஸோ அப்போ சாப்பிட்டோன்னா தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து மலை ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எனக்கு வந்து இது செகண்ட் டைம் நான் இந்த திருமூர்த்தி மலை ஃபால்ஸ்க்கு வர்றது. பட் ஸ்ரீஜி குட்டிக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ ஸ்ரீஜி குட்டி வாட்டர் ஃபால்ஸும் வந்து ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறாங்க. நம்ம ஒன் டேயில் வந்து த்ரீ ஸ்பாட்ஸ் கவர் பண்ண பிளேசஸ் பற்றினது தான் இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ இது ஒரு லாங் வீடியோவாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு ரிலாக்ஸான டைமில் உங்கள் ஒர்க்லாம் முடிச்சுட்டு பார்க்கும்போது உங்களுக்கு இது ரொம்ப ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். இந்த வியூஸ் எல்லாமே வந்து ரொம்ப சீனிக்காக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நேர்லேயே வந்து பார்த்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு அப்படி இருந்ததுன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றது கமெண்ட்டில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து மலை ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து மலை ஏறிட்டு அங்கே வாட்டர் ஃபால்ஸில் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு தான் வந்து எல்லோரும் வந்து வேண்டிட்டு அங்கேருந்து வந்து ஒரு சில இங்கே இருக்க ஒரு ரிச்சுவல்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அங்கேருந்து அந்த தண்ணியை குடத்துல பிடிச்சிட்டு வந்து அப்புறம் சாமிக்கு எடுத்துகிட்டு வராங்க. ஸோ ஃபஸ்ட்டு எல்லாருமே வந்து டேரெக்டாக மலை ஏறிட்டு அங்கேருந்து தான் வந்து கீழே வந்து சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்புவாங்க. இங்கே வந்துட்டு இருக்க தண்ணி எல்லாமே வந்து மேலே இருக்க அந்த வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து வர்றது தான். டேரெக்டாக வந்து இது டேமுக்கு தான் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் இந்த தண்ணி வர வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக நிறைய மீன்கள்லாம் இருந்தது. இந்த மலை ஏற ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம கீழேருந்து ஃபுல்லாக நம்ம அந்த வாட்டர் ஃபால்ஸ் வியூ பார்த்துட்டே போகலாம். அதே மாதிரி எங்கே பார்த்தாலும் வந்து நல்ல க்ரீனரியாகவே இருந்தது. மத்தியான டைம் வெயிலை பார்த்திங்கன்னா அப்படி அடிக்குது. ஆனால் எங்களுக்கு மலை ஏறும் போது சுத்தமாக அந்த வெயிலே தெரியலங்க. அவ்வளோ சில்லுன்னு கிளைமேட் இருந்தது.
இந்த மலை ஏறுறது வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமே தெரியல. ஏன்னா இதோட பாத்வேயும் வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. நம்ம எவ்வளோ டிஸ்டன்ஸ் கிராஸ் ஆகிருக்கோம் அப்படின்றதும் வந்து நம்ம அங்கங்கே வந்து இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஃபாஸ்ட்டாக நம்ம ஏற ஆரம்பிச்சோன்னா நம்ம குயிக்காகவே ரீச் ஆகிடலாம். நாங்கள் வந்து அப்பப்போ அங்கங்கே நின்று நல்லா ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இந்த சீனிக் வியூவில் ஃபுல்லாக பார்த்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு வரவே நாங்கள் கொஞ்சம் டைம் எடுத்து ரொம்ப ரிலாக்ஸாக தான் வந்து நாங்கள் மலை ஏறிட்டு இருந்தோம். ஆல்மோஸ்ட் நம்ம வாட்டர் ஃபால்ஸ் கிட்டே ரீச் ஆகிட்டோம். வாட்டர் பார்த்திங்கன்னா அவ்வளோ பியூராக இருக்குது, அவ்வளோ கிளியராக இருக்குது வாட்டர் பார்க்குறதுக்கே. எஸ், ஃபைனலி நம்ம வாட்டர் ஃபால்ஸ் ரீச் ஆகிட்டோம். இது வரைக்கும் நான் பார்த்த வாட்டர் ஃபால்ஸ்லேயே வந்து இது ஒரு சேஃபான வாட்டர் ஃபால்ஸ்னே நான் சொல்வேன். ஏன்னா நம்ம அங்கே வாட்டர் ஃபால்ஸ் கீழே விளையாடும் போது வந்து நம்ம அந்தளவு பயந்துட்டு விளையாடுற மாதிரி இல்லை. அப்படியே நம்ம கீழே பார்த்திங்கனாலும் அங்கே வந்து வாட்டர் லெவலும் கம்மியாக தான் இருந்தது. ஒரு சேஃபான ஒரு பிளேஸாக தான் இருந்தது. ஸோ ஸ்ரீஜி குட்டியை நான் வந்து கொஞ்சம் தைரியமாகவே நான் வந்து ஸ்ரீஜி குட்டியை கூட்டிகிட்டு போனேன். நாங்கள் போன அன்றைக்கி வந்து வாட்டர் ஃப்ளோவும் வந்து சேஃபான லெவலில் இருக்கவே நாங்கள் வந்து அன்றைக்கி ரொம்ப ஃப்ரீயாக வந்து என்ஜாய் பண்ண முடிஞ்சுது. மோஸ்ட்லி இந்த ஃப்ளட் டைம் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கீழே வந்து இந்த கோவில்கிட்டே வந்து போக முடியாது அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. அந்தளவுக்கு வந்து வாட்டர் ஃப்ளோ இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும், மேலெலாம் நீங்கள் ஏற முடியாது. கீழவே கோவிலுக்குள்ளேயே வந்து நிறைய தண்ணிலாம் வர அளவுக்கு வந்து வாட்டர் ஃப்ளோ இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபைனலாக மேலே வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மேலே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கீழே வந்தாச்சு. இந்த வழி பார்த்திங்கன்னா தண்ணி போகிற வழி தான், டேமுக்கு போகுது இந்த வாட்டர் எல்லாமே வந்து. ஸோ கீழே வந்து சாமி பார்க்கலான்னு வந்துட்டோம். இங்கே போர்டெலாம் நிறைய போட்டிருக்காங்க, டைகர்ஸு லயன்ஸ்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு. நாங்கள் ஆனால் எதுவும் பார்க்கல. நம்ம போன வாட்டர் ஃபால்ஸ்க்கு மேலேயும் வந்து ஒரு மலை இருக்குது, அங்கேயும் ஒரு டெம்பிள் இருக்குது அப்படின்னாங்க. பட் அது வந்து மந்த்லி ஒன்ஸ் தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அது போகிறதுக்கும் வந்து வழி வந்து ரொம்ப ஒரு ரொம்ப சின்னதாக இருந்தது. ஸோ அது காமனாக போக முடியாதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் இது வரைக்கும் போனதில்லை. சாமி பார்த்துட்டு கோவிலுக்கு பேக் சைட்லேயே பார்த்தீங்கன்னா மேலேருந்து வர அந்த வாட்டர் ஃபால்ஸோட தண்ணி எல்லாமே வர வழியில் இங்கே ஒரு சின்ன ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருந்தது, பார்க்கவே அழகாக இருந்தது. இங்கே நிறைய பேர் நல்லா விளையாடி என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஸ்ரீஜி குட்டி மேலே வாட்டர் ஃபால்ஸில் அந்தளவு விளையாடுறதுக்கு பயந்தாங்க. பட் கீழே வந்து இந்த இடத்துல நல்லாவே ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடினாங்க.
நல்லா விளையாடி முடிச்ச டயர்டோடு வந்து நம்ம கீழே பார்த்த அந்த ஸ்நாக்ஸ் கடைக்கு எல்லாம் இப்போ வந்து நாங்கள் விசிட் பண்ண ஆரம்பித்தாச்சு. மலை ஏறிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட தண்ணியில் விளையாடிட்டு சாமி பார்த்துட்டு கீழே இறங்கி அந்த வரைக்கும் செம பசி, சரியான பசி. இருந்த பசிக்கு அங்கே கம்பங்கூழ், அதுக்கு நிறைய சைட் டிஷ்ஷான அந்த வத்தல், சு சுண்டக்காய், அப்புறம் கொத்தவரங்காய் வத்தல், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்நாக்ஸ் இருந்தது. டேவோடைய ஃபஸ்ட்டு ஸ்பாட்டை சூப்பராக என்ஜாய் பண்ணி முடிச்சு நெக்ஸ்ட்டு அமராவதி டேமுக்கும் க்ரொக்கடைல் பார்க்குக்கும் கிளம்பியாச்சு. ஸோ இந்த வீடியோட கண்டினியூஷன் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோட அப்டேட்ஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த வீடியோஸோட அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ட்ராவல் போகலாமான்னு சொல்லி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Stay tuned. Thanks for வாட்சிங் Sriji Wings.